Mahanadhi சீரியல்ல உண்மை தெரிஞ்சு நம்ம விஜய் அவங்க பாட்டிக்கிட்ட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா? லென்த்தா வாக்குவாதம் போனதுக்கு அப்புறம் நம்ம விஜய் என்ன முடிவு பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்தெல்லாம் அஜயே எடுத்துக்கிட்டோம், எனக்கு இந்த சொத்தே வேணாம், இந்த சொத்தை விட எனக்கு காவேரி தான் முக்கியம் அப்படிங்கிற நிலைக்கு வந்துடுறாரு நம்ம விஜய். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பாட்டி பேசிடுறாங்க. ஏன்னா பசுபதியால் வந்து பார்த்தீங்கன்னா, நீ இந்த சொத்தையே இழந்துருவ, அவன் பயங்கரமான ஆள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? எனக்கு சொத்தே வேணாம், எனக்கு காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் நான் இந்த வீட்டை விட்டே கிளம்புறேன், நீங்கள் எப்போ ஏற்றுக்கிறீங்களோ அப்போ வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு கிளம்புறாரு. கிளம்ப போகிறதுக்கு முன்னாடி காவேரி இங்கே வந்த உடனே உங்கள் எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி என்னோட குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு விஜய் சொல்கிறாப்புல. இதை சொன்ன உடனே எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. நம்ம தாத்தா அப்படின்னா உடனடியாக போய் நம்ம காவேரியை இங்கே கூட்டிக்கிட்டு வந்துடுவோம், நீ இங்கேருந்து போகாத அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் என் குழந்தைக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீ காவேரியை இந்த வீட்டில் ஏற்றுக்க வேண்டாம், எப்போ மனசார ஏற்றுக்கிறீங்களோ அதுக்கப்புறம் நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கார் சாவி முதல் கொண்டு எல்லாத்தையுமே தாத்தா பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு நம்ம விஜய் இப்போ மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு நடந்தே கிளம்ப ஆரம்பிச்சிடுறாரு. இதுதாங்க இன்னி எபிசோடில் நடந்துச்சு, வேற எதுவும் பெருசாக நடக்கலை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.